ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திருமலை திருப்பதி லட்டு பிரசாதம் பற்றின நியூ அப்டேட் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து பிரேக்கிங் நியூஸை நமக்கு தந்திருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருமலையில் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு எக்ஸிட் ஆகி வெளியில் வரும்போது திருமலையில் அந்த க்யூ டைரெக்டாக எங்கே போகும்னா நேராக லட்டு கவுண்டருக்கு போகிற மாதிரி தான் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அதிகாரிகள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திருமலையில் லட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கு அப்புறமா தான் நம்ம டோட்டலாக எக்ஸிட் ஆகி நேராக கோபுர தரிசனம் பார்க்குற மாதிரி வெளியில் வருவோம். இனிமேல் இந்த திருமலை பிரசாதமான லட்டு வாங்கணும் அப்படின்னா ஆதார் கட்டாயம் அப்படின்னு நேற்று வியாழக்கிழமை நியூஸ் அப்டேட்டில் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னா, டிடிடியோட அசிஸ்டண்ட் இஓ திருமலை திருப்பதி லட்டு பிரசாதம் வாங்கணும் அப்படின்னா ஆதார் கட்டாயம் அப்படிங்கிற இந்த இன்ஃபர்மேஷன் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். இனிமேல் திருமலை திருப்பதி தரிசனம் போகிறவங்க எப்படி லட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருமலையில் நம்ம தரிசனத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட் கட்டாயம் இருக்கணும். ஒன்று ஆன்லைனில் புக் பண்ணின ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்டோ அல்லது ஆஃப்லைனில் வாங்கின எஸ்எஸ்டி டோக்கன்ஸ், அதாவது திருமலை போய் அங்கே விஷ்ணு நிவாசம், சீனிவாசம் இந்த காம்ப்ளெக்ஸில் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு எஸ்எஸ்டி டோக்கன்ஸோ டைரக்டு சர்வ தரிசனத்தில் வாங்கின டோக்கன்ஸ், இப்படி ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம எப்பயும் போலயே தரிசனம் முடிச்சுட்டு ஒரு ஃப்ரீ லட், அதாவது லட்டு கவுண்டரில் போய் நம்ம தரிசன டிக்கெட் காமிச்சு ஒரு ஃப்ரீ லட் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா லட்டும் வாங்கிக்கலாம். இந்த டோக்கன்ஸ் இருந்து எத்தனை லட்டு இது வரைக்கும் வாங்கிக்கலாங்கிற இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீ லட் ப்ளஸ் நாலுலேருந்து ஆறு லட்டு வரைக்கும் நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். லட்டுனுடைய ஸ்டாக் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆறு லட்டு வரைக்கும் நம்ம வாங்கிக்கலாம். சில நாள் ஸ்டாக் கம்மியாக இருக்குது அப்படின்னா நாலு லட்டும், லட்டுனுடைய ஸ்டாக் ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா சில நாள் ரெண்டு லட்டு மட்டுமே காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் டிடிடி கொண்டு வரலை.
அப்போ இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது மேலும் திருமலை திருப்பதி லட்டு பிரசாதம் வாங்கணும்னா ஆதார் கட்டாயம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் யாருக்கு பொருந்தும், யார் யாரெல்லாம் ஆதார் கொடுத்து இனிமேல் லட்டு வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இன் எந்த ஒரு தரிசன டிக்கெட்டும் எங்ககிட்ட கிடையாது. ஆனால் நாங்கள் திருமலை மேலே போய் சுவாமி தரிசனம் பார்க்கலான் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு டோக்கன்ஸும் நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் திருமலைக்கும் போயிட்டோம். மேலே போய் ஆனால் சுவாமி தரிசனம் வந்து செய்ய முடியல. ஆனால் சுவாமியினுடைய பிரசாதமான லட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தான் இந்த ஆதார் கட்டாயம் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நேற்று வியாழக்கிழமை நியூஸாக கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்க. ஆதார் எங்ககிட்ட இருக்குது, ஆனால் எந்த ஒரு தரிசன டிக்கெட்டும் எங்ககிட்ட கிடையாது. நாங்கள் திருமலைக்கும் வந்துட்டோம். இப்போ எப்படி லட்டு வாங்குகிறோம் அப்படின்னா, LADDU COUNDER நம்பர் நாற்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய லட்டு கவுண்டரில் தான் இவங்க போய் மலையப்ப சுவாமியினுடைய லட்டு பிரசாதத்தை வாங்கிக்க முடியும். அது எத்தனை லட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆதார் கார்டை காமிச்சு ரெண்டு லட்டு வரைக்கும் இவங்க வந்து வாங்கிக்க முடியும். LADDU COUNDER நம்பர் நாற்பத்தி எட்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கவுண்டரில் தான் போய் இந்த லட்டு பிரசாதம் வாங்கிக்கலாம். அதாவது எந்த ஒரு தரிசன டோக்கன்ஸும் இல்லாதவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரிசன டிக்கெட் இருக்கிறவங்களுக்கு இந்த ரூல்ஸ் பொருந்தாது. நீங்கள் ஏதாவது ஒரு தரிசன டிக்கெட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எப்பவும் போலவே தரிசனம் செஞ்சுட்டு டைரெக்டாக LADDU COUNDER க்யூவில் ஜாயின் பண்ணி தரிசன டிக்கெட்ஸ் காட்டி ஒரு ஃப்ரீ லட்டு ப்ளஸ் நாலு முதல் ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய காசு கொடுத்து நீங்கள் லட்டு வாங்கிக்கலாம். தரிசன டிக்கெட் எங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படிங்கிற பக்தர்கள் ஆதார் கார்டை காட்டி அதிகபட்சம் இரண்டு லட்டுகள் மட்டுமே வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அசிஸ்டன்ட் இஓ நேற்று பிரேக்கிங் நியூஸாக நமக்கு தந்திருக்காங்க. இப்போ தரிசன நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். நேற்று திருமலை திருப்பதி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. மொத்தம் முடிகாணிக்கை கொடுத்த பக்தர்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பது. கிடைத்த உண்டியல் காணிக்கை நாலு புள்ளி அஞ்சு ஒன்று கோடி. எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்டு சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு பதினெட்டு மணி நேரம் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.